வாருங்கள் நண்பர்களே, லைவில் பேசலாம் வாருங்கள். ஹாய் நண்பர்களே, வாருங்கள், லைவில் பேசலாம் நண்பர்களே, வாருங்கள்.
எடுத்துட்டு போலியா?
எடுத்துட்டு போயிட்டு வா.
தண்ணி ஊத்துறேன்னா.
மாடு என்ன பண்ணுது பார்த்துட்டு வா போயிட்டு. படுத்துட்டு இருந்தா படுத்துக்கிட்டே இருக்கட்டும். ஏன்டா ரெண்டு கப் வாங்கிட்டு வந்துக்கிறேன்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நண்பர்களுக்கும் மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போட்டிருக்கீங்க, யாருன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வாரமாக லைவ் போடல, முக்கியமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இன்னைக்கு தான் ஃப்ரீயாகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் லைவ் போட்டிருக்கோம். நாம் இப்போ பஞ்சர் கடையில் இருக்கிறோம். டீ சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு வண்டி கிரீஸ் அடித்தோம், அதனால் டீ சாப்பிட போகிறோம். வாங்க, நீங்களும் டீ சாப்பிட்லாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பேர் சொல்லுங்கள். மதிய வணக்கம். லைக் வந்தது ரொம்ப நன்றி. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா? என்ன மதியானம் சாப்பாடு? நீங்கள் எந்த ஊருன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சேலம் ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கேன். நீங்கள் என்ன ஊருன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிட்லாம். அது பார்த்தீங்களா, நம்ம ஒர்க்கில் இருக்கிறோம். பஞ்சர் கடையில் இப்போ தான் வண்டி கிரீஸ் அடித்து அனுப்பி விட்டாங்க. அதனால் ஒரு டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். வாங்க, டீ சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்களான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். ரெண்டாவது லைக் போட்டிருக்கீங்க, யாருன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது லைக் போட்டிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பாடு? அனைவருக்கும் மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு வந்து நன்றி. அப்படியே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, நம்ம வந்து இப்போ பஞ்சர் கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் ஒரு டீ சாப்பிட்லான்ட்டு டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நீங்களும் டீ சாப்பிட்லாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பேர் என்னான்ட்டு தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சேலம் ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கேன். நீங்கள் எந்த ஊருன்ட்டு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? திருநெல்வேலியா ஃப்ரெண்ட்ஸ்? திருப்பாஞ்சலியா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், திருப்பாஞ்சலியா தமிழில் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் கமாண்டு. இங்கிலீஷ் அதிகமாக படிக்க வராது. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நாம் பார்த்தீங்களா பஞ்சர் கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொந்த பஞ்சர் கடை பாருங்கள். Do you know to read Tamil? பேச வராதுங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு தமிழ் தான். இங்கிலீஷ் வந்து ஓரளவுக்கு தான் படிக்க வரோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பஞ்சர் கடையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம் பாருங்கள். அது பார்த்தீங்களா, நாமளே பஞ்சர் கடை வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பாடு சாப்பிட்டீங்களா? ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு வந்து ரொம்ப thanks friends. லைவுக்கு வந்தது ரொம்ப thanks friends. Yes, Tamil friends. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான், ஒன்லி தமிழ். அதாவது ஆங்கிலம் வந்து ஓரளவுக்கு அதிகமாக வராது. அதனால் வந்து நம்மளுக்கு தமிழில் வந்து ரிட்டன் பண்ண தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், மன்னிக்கவும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வண்டி வருது பாருங்கள்.
எவ்வளோக்குது? அப்படியே கொஞ்ச நேரம் புட்றா, ஏறும். இப்போதாங்க 160 வந்துக்குது. ஆ? 150.